என்னென்ன பொருட்கள் தேவைன்னு இப்போ பார்த்துடுவோம். பாசிப்பருப்பு ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்து அதை ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணியில் ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. கல் உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. வெல்லம் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு எடுத்து அதை தூள் பண்ணி வச்சுக்கோங்க. ஏலக்காய் ஒரு ஆறு எடுத்து அதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நெய் ஒரு ஐம்பது எம்எல் எடுத்துக்கோங்க. முந்திரி பத்து எடுத்துக்கோங்க. ஒரு அரை மூடி தேங்காவை எடுத்து அதை துருவி வச்சுக்கோங்க. இப்போ கிரைண்டரில் தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து அதுவும் கூடவே ஊற வச்சிருக்கிற பருப்பில் ஒரு புடி அளவுக்கு தண்ணி இல்லாமல் சேர்த்து கிரைண்டரை ஆன் பண்ணி விட்டுடுங்க. மிச்சம் இருக்கிற எல்லா பருப்புமே தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எல்லா பருப்புமே சேர்த்து முடிச்சதுக்கப்புறமா கிரைண்டரை கொஞ்சம் நேரம் ஓட விட்டால் போதும். ஏன்னா நமக்கு பருப்பு கொஞ்சம் கொரகொரப்பாகவே இருக்கணும். இந்த அளவுக்கு பருப்பு நம்மளுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கட்டும். இப்போ நாம் பருப்பை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். இப்போ இட்லி குக்கரில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கேஸில் வச்சுடுவோம். இட்லி தட்டில் இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியை போட்டு அரைச்சி வச்சிருக்கிற மாவில் கொஞ்சமாக இந்த மாதிரி எல்லா தட்டுலேயும் ஊற்றிடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் எல்லா தட்டையும் அதில் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுடுவோம். இப்போ இட்லி குக்கரை மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுடலாம். இப்போ நாம் ஒரு சின்ன கிண்ணத்தில் நாம் எடுத்து வச்சிருக்கிற வெல்லத்தை கொட்டி அதுங்கூடவே ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணியை ஊற்றி கேஸில் வச்சு சூடு பண்ணுவோம். அப்பப்போ இந்த மாதிரி கலரி விட்டுட்டே இருங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா கேஸை ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போ கொதிக்க வச்ச வெள்ளம் தண்ணியை இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வடிகட்டிடுங்க. இப்போ பாருங்க, அதில் எவ்வளோ தூசு இருக்குன்னு. இப்போ வடிகட்டின வெள்ளம் தண்ணியை கிண்ணத்திலேயே ஊற்றி மறுபடியும் கேஸில் வச்சு கொதிக்க வைங்க. கரண்டியால் அடிக்கடி கலரி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இந்த மாதிரி வெல்லம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நாம் எடுத்து வச்சிருக்கிற அரை மூடி தேங்காவை நல்லா துருவி வச்சுப்போம். இட்லி ஊற்றி பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா கீழே இறக்கிட்டு துணியில் இருக்கிற எல்லா இட்லியுமே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். இப்போ துணியில் இருக்கிற எல்லா இட்லியுமே எடுத்ததுக்கப்புறமா இட்லியை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக puttu போட்டுக்கோங்க. இப்போ எல்லா இட்லியுமே இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ் ஆக்குனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன பீஸ் இட்லிங்களை போட்டு லைட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கட்டும். அதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரைங்க, மொத்தமாக போட்டு அரைக்காதீங்க. ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைங்க. இப்போ எல்லா இட்லியுமே இந்த மாதிரி உதிர்த்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் ஐம்பது எம்எல் நெய்யை ஊற்றி சூடேறினதுக்கு அப்புறமா எடுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பு போட்டு பொரிச்சுக்கோங்க. அதே நெய்லேயே துருவி வச்சிருக்கிற தேங்காவையும் கொட்டி லைட்டாக வதக்கிக்கோங்க. லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா அதை கிண்ணத்துக்கு மாற்றிடுங்க. இப்போ அதே கடாயிலேயே அரைச்சி உதுத்து வச்சிருக்கிற பைத்தம்பருப்பு புட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
லேசாக சூடேறினதுக்கு அப்புறமா கொதிக்க வச்சிருக்கிற வெள்ளந்தண்ணியும் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நெய்யில் வதக்கி வச்சிருக்கிற தேங்காய் துருவலையும் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அதில் இருக்கிற சின்ன சின்ன கட்டிகளை கையால் இந்த மாதிரி உதிர்த்து விடுங்க. இப்போ அது கூடவே அரைச்சி வச்சிருக்கிற ஏலக்காய் தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கடைசியாக வறுத்து வச்சிருக்கிற முந்திரி பருப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்மளுக்கு நல்ல சூடான சுவையான Pasi paruppu puttu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.